தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களும் இன்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் வந்திருக்கிறாரு. இவர் தருமபுரியிலேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து படிச்சுட்டு நம்மக்கிட்ட உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு. அவரோட கருத்துக்களை கேட்போம். வணக்கம்.
வணக்கம். என்னுடைய உடம்பில் இருக்கிற பிரச்சனைக்காக நான் வந்து தேடினது தான் இந்த அக்குபஞ்சர் மருத்துவம். யூடியூப்பில் பார்த்துட்டு மேமனுடைய வீடியோவை பார்த்துட்டு நான் வந்து அக்குபஞ்சர் பேசிக் எடுத்து படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிப்ளமோ இப்போ முடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து KNEE PAIN இருந்தது. இப்போ வந்து எனக்கு நானே செல்ஃபாக ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிட்டேன். இப்போ நல்லாயிருக்கு. நம்ம ஒரு இயற்கையான மருத்துவம், அற்புதமான மருத்துவம், நல்லாயிருக்கு.
சரி, ரொம்ப நன்றி.
ம்.
சசிகுமார் சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப மூட்டு வலி தாங்க முடியாத இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற கண்டிஷனில் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு கிளாஸ் கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, மூட்டை சுற்றியும் நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் போட்டால் அருமையாக சரியாயிரும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணவே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தேன். அப்போ படிச்சுட்டு அவருக்கு அவரே செல்ஃபாக போட்டு நிறைய அந்த மூட்டு வலியெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ வந்து தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தென்னை மரமே ஏறி இளநியெல்லாம் வெட்டிடுறேன், அந்த அளவுக்கு வந்து மூட்டு வலியே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பெட் ரெஸ்ட்டு தான் எடுக்கணும், நீங்கள் வேறு வேலை செஞ்சீங்கன்னா பிரச்சனை ஆயிரும் மூட்டுகளில் அப்படின்னு சொன்ன வலி வந்து அருமையாக குறைஞ்சு இப்போ வந்து நல்லாவே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் மரம் டெய்லி ஏறுறேங்க அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு வந்து மூட்டு வலி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அற்புதமான விஷயங்கள் நம்ம உடம்புலயே இருக்குது. நம்ம மூட்டை சுற்றியே பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸில் சின்ன சின்ன ஊசிகளை வச்சோம்னா வலிகள் வந்து அருமையாக குறையும். அதில் சைனோவியல் ஃப்ளூயிடெல்லாம் குறைஞ்சிருந்தா கூட இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஜவ்வில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அல்லது எலும்புக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா கூட எல்லாமே அருமையாக சரியாகும். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். W H O அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம் அக்குபஞ்சர். உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே பயன்படுத்தி ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட் கிடச்சிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவிலையும் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்குது. உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வந்து கிளாஸஸ்க்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ட்ரீட்மெண்ட் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அதில் acupuncture, Don therapy, food ரெஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், கப்பிங் தெரப்பி, நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அருமையாக வலிகள் வந்து சரியாகும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த மூட்டு வலி சரிப்படுத்துகிற பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக மூட்டு வலிகள் சரியாகும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம்.
நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஜாயிண்ட் பெயின்ஸ், அதாவது நம்ம எல்லா மூட்டுகள்லேயும் வலி இருக்குது அப்படின்னா நம்ம கட்டை விரலையும் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வச்சோம்னா இந்த உச்சியில் எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்டில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா வலி வந்து நல்லா சரியாகும். இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. காலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விரல் மூணாவது விரல் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல எஸ்டி ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். லெஃப்ட்டில் மசாஜ் பண்ணிங்கன்னா நல்லது. இடது காலில் பண்ணி விடுங்க. இந்த பாயிண்டில் இந்த மாதிரி வச்சு ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடணும். பண்ண பண்ண அந்த வலிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உடம்பு வலிகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இருக்குது சுஜோக் தெரப்பி மெத்தடில். இது உடம்போட வலிகள் எல்லாத்தையுமே குறைக்கும். அதனால் இந்த இடத்த நல்லா ப்ரெஷர் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மைக்ரோபோர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு இன்ச் டேப் வாங்கிட்டு இதில் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு மிளகு பெப்பரை அப்ளை பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வச்சு அந்த நம்ம அழுத்தி விட்டோம் இல்லைங்களா சென்டரில், அந்த இடத்துல படுற மாதிரி வச்சு ஒட்டிடுங்க. நைட் ஒட்டிட்டு படுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் வைக்கலாம். பகலில் டைம் இருந்தாலும் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ ஞாபகம் வர்றப்போ அந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுக்குங்க. இந்த வலிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உடல் வலிகள் எல்லாமே குறையும். இப்போ நான் சொல்லித்தந்த பாயிண்ட்ஸோடு இதையும் நல்லா ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வலியும் குறையும், ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல மிளகு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து மறுபடியும் கட் பண்ணிவிட்டு மிளகு வைக்கும்போது உடம்பு சூடாகும், அதனால் வெந்தயத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணணும். இது மாதிரி வெந்தயத்தை கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பகுதி, இது வந்து நம்ம அடி வயிற்று பகுதியை பிரதிபலிக்கக்கூடிய இடம், குளிர்ச்சி பண்ணணும். அப்போ வெந்தயத்தை வந்து இந்த இடத்துல வச்சு ஒட்டி விட்டுருங்க. இன்னொரு டேப்பு கூட போட்டு ஒட்டிக்கலாம், சுற்றியும் விழுகாத அளவுக்கு. இது ரெண்டையும் நாலஞ்சு மணி நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த வலிகள் வந்து அருமையாக குறைய ஆரம்பிக்கும்.
வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.